அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மனித வாழ்வில் அகல் விளக்குகள் உணர்த்தும் தத்துவம் என்ன? பழைய அகல் விளக்குகளை என்ன செய்யலாம்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நாம் எந்த கடவுளுக்கு தீபம் ஏற்றினாலும் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவதே மகிமை என்கிறாங்க. மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, பார்வதி தேவி என முப்பெருந்தேவியர் இந்த அகல் விளக்கில்தான் உறைந்திருக்கிறாங்க. எனவே இதில் தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமி வீட்டிற்குள் எழுந்தருள்வாள் என்பது நம்பிக்கையாகும். அது மட்டுமல்ல, இந்த விளக்கின் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டுப்பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்கிறாங்க. இன்னொரு காரணமும் உண்டு. களிமண்ணில் தண்ணீரை ஊற்றி சூரிய வெளிச்சத்தில் அதை காய வைத்து காற்றின் உதவி கொண்டு நெருப்பிலிட்டுதான் அகல் விளக்குகள் செய்யப்படுகின்றன. அதாவது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என ஐம்பூதங்களை கொண்டு தயாராவதே அகல் விளக்குகள். எனவே இந்த அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது அம்பாளுக்கு பிடித்தமான ஒன்று. அது மட்டுமல்ல, அகல் விளக்கை வாங்குவதால் இதை விற்பனை செய்யும் ஏழை குடும்பங்களுக்கு வருமானம் கிடைக்கிறது. இது புண்ணியமாகும். அதே போல அகல் விளக்கில் ஏற்றுவதற்கு மற்றொரு காரணமும் உள்ளது. அகல் விளக்கு என்பது சூரியனை குறிக்கிறது. அதில் ஊற்றப்படும் நெய் அல்லது எண்ணெய் சந்திரனை குறிக்கிறது. விளக்கில் போடப்படும் திரி புதன் ஆகும். அதில் எரியும் ஜுவாலையே செவ்வாய் எனப்படும். ஜுவாலையின் நிழல் ராகுவை குறிக்கிறது. அந்த ஜுவாலையின் மஞ்சள் நிறம் குருவை குறிக்கிறது. ஜுவாலை எரிந்து அணைந்தவுடன் மிச்சமுள்ள கரி சனியை குறிக்கிறது. வெளிச்சம் பரவும் ஞானமே கேது எனப்படுகிறது. திரி எரிய எரிய குறைந்து கொண்டே வருவது ஆசையை குறிக்கும் சுக்கிரன் ஆகும். அதாவது ஒருவர் ஆசையை குறைத்து கொண்டால் சுகம் கிடைக்கும் என்பதே இதன் அர்த்தம். நம்மை அழிக்கச் செய்வதே ஆசைகள்தான். மோட்சம் கிடைக்காமல் நம்மை மனித பிறவியாக ஜனனம் எடுக்க செய்வது கர்மா. இதுவே அகல் விளக்கு உணர்த்தும் தத்துவமாகும். எனவே அகல் விளக்குகள் பழையதாகிவிட்டாலும் அதை சுத்தம் செய்து மீண்டும் விளக்கேற்றலாம். இதற்கு பழைய அகல் விளக்குகளை சுடுநீரில் போட்டு துணி துவைக்கும் சோப்பை கொட்டி ஊற வைத்து பிறகு இதனை நன்றாக தேய்த்து கழுவி காய வைக்கலாம். அல்லது ஒரு பழைய தோசைக்கல்லை கேஸ் ஸ்டவ்வில் வைத்து சூடு செய்து அந்த தோசைக்கல்லுக்கு மேலே பழைய அகல் விளக்குகளை எல்லாம் கவிழ்த்து வைங்க. தோசைக்கல்லுடன் அகல் விளக்குகள் சேர்ந்து சூடானதும் அடுப்பை அணைத்து விடுங்க. இந்த சூட்டிலேயே மண் அகல் விளக்கில் இருக்கும் எண்ணெயெல்லாம் வெளியேறிவிடும். பிறகு ஒரு துணியை வைத்து துடைத்தெடுத்து விடுங்க. இதற்கு பிறகு சுடுநீரில் துணி துவைக்கும் பவுடரை கொட்டி மண் அகல் விளக்குகளை ஊற வைத்து கழுவி வெயில்ல காய வைங்க. இது ஒரு வருடம் வரை பத்திரமாக இருக்கும். ஸோ பழைய அகல் விளக்குகளை இப்படி சுத்தம் செய்து மீண்டும் நீங்க பயன்படுத்தலாம்.
இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.